Temple Darshan ஆன்மீக சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பரத்ராஜ் பேசுகின்றேன். நம்ம ஒவ்வொரு வாரமும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களை ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து பார்த்துக்கிட்டு வரோம். உதாரணத்துக்கு இந்த பிளாக் மேஜிக்கில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தேவதைகளை ஒவ்வொரு விஷயத்துக்காக நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ குட்டிச்சாத்தான் ஒருத்தனை பற்றி ஒரு விஷயத்தை அறிகிறதுக்கு குட்டிச்சாத்தான் பயன்படுத்திருக்கப்பட்டிருக்காங்க. ஒருவர் வசியமாகணுன்னா அவருக்கு மோகினியை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கு ஒவ்வொரு தேவதைகள். இப்போ ஊரில் வந்து சில கோயில்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழமையான கோயில்கள் வந்து பாழடைஞ்சு போன மாதிரி இருக்கும். நல்லா நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் அது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா பாழடைஞ்சு போயிருக்கும், ஃபேமஸ் ஆகாமல் இருக்கும். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மராட்சசன்னு ஒரு தேவதை இருக்குது. இந்த பிரம்ம ராட்சசன் யாருன்னு கேட்டிங்கன்னா, வேதங்களை கற்றுக்கிட்டு வேதங்களை வச்சு ஜீவனம் பண்ணி அந்த வேதத்தை முறையாக சொல்லாமல் சில காரணத்தினால இந்த வேதத்தினுடைய சாபத்தினாலே, அதாவது பிரம்மம் அப்படின்னா படைத்தல்னு பேர், இந்த வேதத்தை தவறாக சொல்லி தவறான முறையில் பயன்படுத்தியதுக்காக அந்த வேதத்தினுடைய சாபத்தை பெற்றவரே பிரம்ம ராட்சசனாக மாறுறாருன்றது சாஸ்திரம். இந்த பிரம்ம ராட்சசன் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, என்ன மாதிரியான வேலைகள்லாம் பயன்படுத்துவாங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து மாதம் மாதம் ஒரு குலதெய்வ பூஜையெல்லாம் பண்ணி அவங்க ரொம்ப சிறப்பாக இருக்காங்கன்னு வச்சிங்களேன். மறைமுகமான பூஜைகள் யாரும் வந்து இந்த குலதெய்வத்தெல்லாம் கும்பிட்றது தெரியாது வெளியவே. அப்போ அவங்கள வந்து சில ஏவல் சக்திகள் எதுவுமே பண்ண முடியாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒருத்தர் மீது ஏவல் செய்து விட்றாங்கன்னா, குலதெய்வத்தை நல்லா கும்பிட்றாங்கன்னா அந்த ஏவல் வந்து வேலை செய்யாது, காத்திருக்கும். அதுக்குரிய தசாபுக்திலாம் வரணும். ஒன்று மாரகாதிபதி தசை நடக்கணும், இல்லை பாதகாதிபதி தசை நடக்கணும். இந்த தசை நடக்கலை, இவங்களுக்கு உடனே வேலையாகும்னா குலதெய்வத்தை கட்டி போடுவாங்க. இந்த குலதெய்வத்தை எப்படி கட்டி போடுறாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது. என்ன சாமி கட்டி போடுறதுன்னா கயிறு எடுத்து கட்டுறது கிடையாது, மந்திரத்தின் மூலியமாக கட்டுவாங்க. அந்த தேவதை குறிப்பிட்டு உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் எந்த ஒரு காரியமும் செய்யாமல் பண்ணுறது தான் குலதெய்வ கட்டு. அதே மாதிரி ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எதனா ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி நடக்கலைனாலுமே என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த வீடு வந்து சபிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அந்த குலதெய்வத்தை எப்படி கட்டுவான்னு கேட்டிங்கன்னா, பிரம்ம ராட்சசன்னு ஒரு தேவதை உண்டு. முன்னாடியே சொன்ன மாதிரி தான், வேதத்தை சொல்லி அந்த ஆன்மா வந்து வேதத்தை தப்பாக சொல்லி அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வேதத்தால் பாதிக்கப்பட்ட அந்த தேவதை தான் வந்து இறந்த பிற்பாடு அந்தவனுடைய ஆன்மாவை திருடி அதை வந்து பிரம்மராட்சசனாக உருவாக்கி அந்த பிரம்மராட்சசனை கடவுளை கட்டி போடுறதுக்கு முறையான பூஜைகளுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. இப்போ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா இதுக்கு பிரதான தேவதையே வந்துன்னா பலி பூஜைகள் தான். நிறைய பலி சம்மந்தப்பட்டது கொடுத்தா தான் அது திருப்தியாகி அதை வந்து உங்களுக்கு நல்ல ஏவல் காரியங்கள்லாம் செய்யும். இந்த பிரம்மராட்சசன் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வீட்டில் போய் அடைஞ்சிட்டாருன்னு கேட்டிங்கன்னா அடிக்கடி அந்த வீட்டில் வந்து நிறைய சண்டைகள், குடும்பத் தலைவியாக இருக்கக்கூடியவர்களுக்கு உடல்நிலை உபாதைகள் நிறைய வரும். வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறு, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த இரண்யா ஆப்ரேஷன் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இந்த பிரம்மராட்சசன் வீட்டில் இருந்தால் நடக்கும். ரெண்டாவது, இவங்களுக்கு வீட்டில் சாமின்றதே கும்பிட முடியாது. ஒரு தெய்வத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வார வார பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறது, சில வீட்டில் வந்து செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கோவிலுக்கே போக முடியாமல் பண்ணிடும். அதாவது அவங்க வந்து ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் வேணுன்னா தானே கிடைக்கும், அந்த வேண்டுற விஷயத்தையே தடுக்கும். இதெல்லாம் வந்து பிரம்மராட்சசன் இருக்கிறதுக்கான அமைப்பு. இந்த பிரம்மராட்சசனால அந்த தேவதைகளை கட்டுப்பட்டுருச்சுன்னா அடுத்து ஏவல்கள் செய்வாங்க. ஏவல்கள் என்னென்னு செய்யணும்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய உடல்நிலை பாதிப்பு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யக்கூடியது உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே. இந்த பிரம்மராட்சசன் பார்த்திங்கன்னா ராத்திரியில் தூங்கக்கூடாது. மெயினாக என்ன, பேய்க்கும் நோய்க்கும் ராத்திரியில் தான் கொண்டாட்டன்ற மாதிரி நமக்கு உடம்பு சரியில்லைனாலும் இரும்பல் கிரும்பல்லாம் நைட்டு தூங்க விடாமல் இருமிட்டே இருப்போம். பகலில் நல்லா இருப்போம். அதே மாதிரி இந்த பிரம்மராட்சசன் வீட்டில் இருக்குன்னு தெரிஞ்சிட்டாலே அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நிசப்தத்தில் ஒரு மாதிரி ஒரு சத்தம் கேட்கும். அமைதியாக இருக்கிற இடத்துல ஒரு சத்தம் கேட்குற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். அதே மாதிரி ஒரு நிம்மதியான முறையில் யாரும் ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க. வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அடிக்கடி சண்டை சச்சரவுகள், குடும்பத்தில் வம்பு வழக்கு, சொத்து பிரச்சனை, அதே போல் அடுத்த வீட்டுக்காரர்களுக்கு இவங்களுக்கும் ஆகவே ஆகாது. இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இருந்தால் பிரம்மராட்சசனுடைய சாபங்களோ ஏதாவது ஒரு விஷயம் இருக்குன்னு அர்த்தம். ஒருத்தர் வீட்டில் நல்லா சிறப்பாக இருந்திருப்பார். ஒரு வீடு காலி பண்ணிவிட்டு ஒரு பெரிய வீட்டுக்காக போவார். அந்த நேரத்தில் வந்து அந்த வீட்டுக்கு போனது வீட்டு ராசி சரியில்லைம்பாங்க. ஏங்க வாஸ்து பார்த்து கட்டியிருக்கோம், அது பார்த்து கட்டணும் அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொன்னார், என்னென்னமோ பூஜையெல்லாம் பண்ணணும்னு சொன்னார். ஆனால் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒரு விருத்தியே இல்லாமல் இருக்குது. நாங்கள் என்றைக்கு வந்தோமோ அதே மாதிரியே தான் இருக்கோம். ஒரு வந்து ப்ளஸ்ஸும் இல்லை மைனஸும் இல்லை, ஒரு மாதிரி அப்படியே மைல்டாக போகுதுங்க, என்னன்னே தெரிய மாட்டேங்குது, நிம்மதியாக இல்லை, தூக்கம் வரல, அடிக்கடி பெண்களுக்கு உடம்பு சரியாமல் ஆகுது. இந்த பிரம்மராட்சசன் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து அதிகமாக பாதிப்படைய செய்வார். ஏன்னா அவங்க வந்து இந்த மாதம் ஒரு முறை சில நாட்கள் முடியாத காரணத்தில் என்னென்னா அந்த ரத்த வாடைக்கு அது வந்துடுவார். ரத்தன்றது இந்த அதர்வண தேவதைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும்.
அதனால் பெண்களை அடிக்கடி இந்த உடம்பு சரியாத விஷயத்தை நிறைய பாதிக்கும். ஆண்களுக்கு நோய் வாய்வு, அதே மாதிரி வேலையில் பிரச்சனை, இதெல்லாம் கொடுக்குறது இந்த பிரம்ம ராட்சசன். இதுக்கு என்ன தீர்வுன்னா குலதெய்வம் தான் ஒரே தீர்வு. இந்த குலதெய்வத்துக்கு முறையான பூஜைகள்லாம் பண்ணணும். அது ஒவ்வொருத்தரை பொறுத்து, அந்த ஏவப்பட்ட ராட்சசனை பொறுத்து அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மாறும். இப்போ யாரோ ஒருத்தருக்கு செய்வனை பண்ணி அந்த வீட்டில் இருந்திருப்பாங்க. இவங்க வீடு காலி பண்ணின்னு போயிட்டு வேற ஒருத்தர் குடி வந்திருப்பார். அந்த வேற ஒரு நபர் குடி வந்த நபருக்கும் இது பாதிக்குது. அவங்க வீடு காலி பண்ணிட்டு வேறு இடத்துக்கு போனோடனே அவங்க கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க. இப்போ புதுசாக குடி வந்த ஆளுக்கு இந்த பாதிப்புலாம் வரும். அதனால் இந்த மாதிரி பாதிப்பு இருந்தால் அந்த பாதிப்பினுடைய விஷயங்களை கண்டறிந்து உங்களுக்கு இந்த குலதெய்வத்தினால் சாபம் இருக்கா, பிரம்மராட்சசனோட பற்றி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கான்னு சொல்லி தெரிஞ்சுக்குங்க. மேலும் நிறைய விஷயங்கள் நம்ம பிளாக் மேஜிக்கை பற்றி பேச போகிறோம். அதே போல் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இதன் மூலியமாக எல்லா பலனும் நீங்கள் அடையணும்படி கேட்டுக்கிறேன். இதை நீங்கள் செக் பண்ணுங்கள். முதல்ல என்ன நடக்குதுன்ற செக் பண்ணாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் எல்லோரும் இதை தெரிந்து கொண்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையை நிம்மதி சந்தோஷங்கள்லாம் வர பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.